ஓம் கணபதியே நமகபும். ஓம் கஜமுகாய நமகபும். ஓம் லம்போதராய நமகபும். ஓம் மூஷிகவாகனாய நமகபும். ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகவோம். அப்படியே சங்கல்பம் சொல்றேன், கவனமெல்லாம் சாமி மேல இருக்கட்டும். சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி. மேஷராசிலிங்கத்தை பூஜித்த பலன், ரிஷபராசிலிங்கத்தை பூஜித்த பலன், மிதுன ராசிலிங்கத்தை பூஜித்த பலன், கடகராசிலிங்கத்தை பூஜித்த பலன், சிம்ம ராசிலிங்கத்தை பூஜித்த பலன், கன்னியாராசிலிங்கத்தை பூஜித்த பலன், துலா ராசிலிங்கத்தை பூஜித்த பலன், விருச்சிக ராசிலிங்கத்தை பூஜித்த பலன், தனுசு ராசிலிங்கத்தை பூஜித்த பலன், மகர ராசிலிங்கத்தை பூஜித்த பலன், கும்ப ராசிலிங்கத்தை பூஜித்த பலன், மீன ராசிலிங்கத்தை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், இந்திரலிங்கத்தை பூஜித்த பலன், அக்னிலிங்கத்தை பூஜித்த பலன், யமலிங்கத்தை பூஜித்த பலன், நிருதிலிங்கத்தை பூஜித்த பலன், வருணலிங்கத்தை பூஜித்த பலன், வாயுலிங்கத்தை பூஜித்த பலன், குபேரலிங்கத்தை பூஜித்த பலன், ஈசான்யலிங்கத்தை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கட்ட நட்டம் தீர, தரித்திரம் தீர, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்துக்கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திற்று அருள்வாயிறைவா. கணவன் மனை உறவுகள் பலப்பட சுகப்பட, சண்டை சச்சரவுகள் நீங்கிட, உங்க குழந்தைங்க நல்லா படித்திட, புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட, அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர, இஷ்டகாரியங்கள் எல்லாம் சித்தித்திட இறைவா இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா. உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் விமான கோபுரம் அமைக்கும் கருவறையின் விமான கோபுரம் அமைக்கும் மகா திருப்பணியை உன் மேற்பார்வையில் நீயே முன்னின்று இவ்விமான கோபுரம் அமைக்கும் திருப்பணியை செவ்வன சித்தித்திட்டருள்வாயிறைவா. விமான கோபுரம் அமைக்கும் திருப்பணியில் எக்குற்றமின்றி, பொருட்குற்றமின்றி, அருட்குற்றமின்றி, செயலில் எக்குற்றமின்றி அகம முறைப்படி நீயே நின்று இத்திருக்கோயிலின் விமான கோபுரத்தை கட்டும் பணியை உன் மேற்பார்வையில் நீயே நின்று முடித்துத் தருவாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.